நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடியோட பேர் வந்து எக்கிவேரியாங்கிற ஒரு சக்குலண்ட். சக்குலண்ட் அப்படின்னா அந்த கள்ளி வகையை சேர்ந்தது. இது பாருங்கள், நல்லா அழகாக தாமரைப்பூ மாதிரி பூத்துருக்குது. இப்போ தாமரைப்பூ மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கள்ளி வகையை சேர்ந்ததுனால பாருங்கள், அந்த இது இலைகளெல்லாம் வந்து அவ்வளோ திக்காக இருக்குது. நம்ம என்ன செய்யலான்னா, இந்த செடியை எப்படி வந்து உற்பத்தி பண்ணுறது அப்படின்னா, இந்த கீழே இருக்கிற நல்லா முத்தி போயிருக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு லேயர் இருக்க அந்த கீழே இருந்து ஒரு அந்த இலையை அப்படியே கிள்ளி அதை எடுத்து நல்லா கோகோ பீட்டு, மண்புழு உரம், செம்மண் கலவை கலந்த கலவையில் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் மணலும் சேர்த்து அதில் வந்து இந்த செ இலைகளை நட்டு வச்சிட்டோம். வச்சுட்டு கொஞ்சம் வெயில் இல்லாமல் நிழலில் வச்சிடணும். வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செவன் டேஸ் டென் டேஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா அது ரூட் ஃபார்ம் ஆகி புதுசாக புதிய இலைகள்லாம் உருவாகி புதிய செடி உண்டாயிடும். அப்படி தான் இது வந்து உற்பத்தி பண்ண. இதில் பூவும் பூக்கும். இது ரொம்ப நாள் ஆன பிறகு இது பூ பூக்க கூட ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சும்மா அழகுக்காக ஃபேன்சியாக வீட்டில் வச்சுக்கலாம். குழந்தைங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். That's all, அவ்வளோதான். இது இது வேறு ஒன்றும் யூஸ் கிடையாது. இதெல்லாம் ஒரு இதுக்காக தான் வச்சுருக்குறோம். வீட்டு தோட்டத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப கள்ளி வகையிலே இதெல்லாம் ஒரு அழகான வகையாக இருக்கிறதுனால இதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், நல்லா த அப்படியே பார்க்குறதுக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு தாமரை மாதிரி பச்சை கலரில் ஒரு தாமரை பூ பூத்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து அந்த இலைகள் மூலியமாக நல்லா இனவிருத்தி செஞ்சு நிறைய நம்ம தொட்டி ஃபுல்லாகவே உருவாக்கலாம். நான் இது இன்னும் குட்டியாக தான் வச்சுருந்தேன். இப்போ இது நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். மேலே எல்லாம் பாருங்கள், அப்படியே இளம் சிவப்பு நிறம்னு சொல்லுவாங்களே, பிங்க் கலரு, இளம் சிவப்பு கூட சொல்ல முடியாது, இளம் பிங்க் கலரில் பார்க்குறதுக்கு சன்லைட் படும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப அழகாக இருக்கும். இது மேலே சன்லைட், நல்லா சன்லைட்டில் தான் நான் வச்சுருக்கிறேன். இது சன்லைட்டில் வைக்கிறப்ப தான் அழகாக வந்துடுது. தண்ணி இதுக்கு அதிகம் தேவையில்லை, தண்ணி அதிகம் ஊற்றக்கூடாது இதுக்கு. இதெல்லாம் வந்து கள்ளி வகையினால் இதெல்லாம் தண்ணியெல்லாம் என்ன செய்யும்னா பாலாக்கி அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். தண்ணி கிடைக்காத போது அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்கள யூஸ் பண்ணிக்கக்கூடிய தன்மை இந்த செடிங்களுக்கு இருக்குது. இதுலேயே நிறைய கலர்ஸு, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்கிட்ட இந்த ஒரு இது மட்டும்தான் இருக்குது. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச செ- என் தோட்டத்துலேயே ஒரு ரொம்ப அழகாக பிடிச்ச செடி இதுவும் ஒன்று. பாருங்கள் என்ன அழகாக இருக்குதுன்ட்டு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.